என் அம்மா அப்பாவுக்கு நான் மூத்த மகள். எனக்கு ஒரு தம்பியும் இருக்கான். நாங்கள் லோவர் மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்தவங்க. வாடகை வீடு, அம்மா ஹவுஸ் ஒய்ஃப், அப்பா தான் வேலைக்கு போய் எல்லா குடும்ப செலவையும் பார்த்துக்கிட்டாரு. அக்கௌண்ட்ஸ் என் ஃபேவரட் சப்ஜெக்ட். லெவன்த்தில் நான் அக்கௌண்ட்ஸ் குரூப். டுவெல்த்து முடிச்சுட்டு எனக்கு பிடிச்ச காலேஜில் பிஏ அக்கௌண்ட்ஸ் அண்ட் ஃபினான்சிங்கில் சேர்ந்தேன். குடும்ப கஷ்ட காரணத்தினால சின்ன சின்ன கடைகளுக்கு அக்கௌண்ட்ஸ் பார்த்து சம்பாதிக்க ஆரம்பித்தேன். தம்பி என்னோட ஆறு வயசு சின்ன பையன். அதனால் குடும்ப பாரம் முழுசாக என் தலையில தான் விழுந்தது. காலேஜ் மூன்றரை மணிக்கு முடிஞ்ச உடனே கிட்டத்தட்ட எங்கள் ஏரியாவில் இருக்க எல்லா கடைக்கும் ஒவ்வொன்றா போய் அக்கௌண்ட்ஸ் பார்த்து தருவேன். கொஞ்ச நாள்லேயே படிக்கும்போதே எங்கள் அப்பா சம்பாரிச்சதோட அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பித்தேன். என் உழைப்பினாலையும் திறமையினாலையும் என் குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டத்துலேருந்து வெளியில் வந்தது. நான் பிஏ முடிச்சுட்டு சிஏ படித்தேன். நல்ல மார்க் எடுத்து பெரிய அக்கௌண்டிங் ஃபார்மில் சேர்ந்தேன். காதலிச்சு திருமணம் பண்ணி இப்போ எனக்கு ஒரு பையனும் இருக்கான். எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது. என் தம்பி ஒரு பிரச்சனையை கொண்டு வர வரைக்கும். அப்பா இறந்து போன கொஞ்ச நாள்லேயே என் அம்மாவோட அம்மாவும் எங்கள் கூட வந்து வாழ ஆரம்பிச்சாங்க. என் அம்மாவும் பாட்டியும் என் தம்பிக்கு அதிகப்படியான செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க. அவன் ஸ்கூல் ஃபீஸ் நான் கட்டினேன். டொனேஷன் கொடுத்து இன்ஜினியரிங் காலேஜ்லையும் சேர்த்து விட்டேன். அவன் காலேஜ் சரியாக படிக்கல, அரியர் வச்சுட்டு வீட்டில் சுற்றிட்டு இருந்தான். ஒரு நாள் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தான். அப்போ தான் எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்திருந்தது. அதனால் என் அம்மா வீட்டில் இருந்தேன். அப்போ தான் என் தம்பி அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அவன் அந்த பொண்ணை காதலிக்கிறதாவும் அந்த பொண்ணு வீட்டில் ஒத்துக்காததுனால அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வெளியில் வந்துட்டதாகவும் சொன்னான். அதை கேட்டுட்டு நான் அதிர்ந்து போனேன். ஆனால் என் அம்மா முகத்துலையும் என் பாட்டி முகத்துலையும் எந்த ஒரு சலனமே தெரியல. அப்போ தான் எனக்கு புரிஞ்சது, இது எல்லாமே அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு தான் நடக்குதுன்ட்டு. நான் என் அம்மா, பாட்டி, தம்பி, அந்த பொண்ணு நாலு பேரையும் ஹாலில் உட்கார வச்சு பொறுமையாக புரிய வைக்க ட்ரை பண்ணேன். முதல் என் தம்பி படிப்பை முடிக்கல, அதுவே முதல் தப்பு. இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வேலைக்கு போய் கொஞ்சமாவது சம்பாதிக்கலாம். அதையும் பண்ணாமல் சும்மா ஊர் சுற்றிட்டு இருக்கான். இதெல்லாம் விட ரொம்ப முக்கியம், நல்லா சம்பாரிச்சா கூட பெற்றவங்க சம்மதம் இல்லாமல் கல்யாணம் பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணேன். நான் பேசிட்டு இருக்கும்போதே குறுக்கிட்ட என் தம்பி, நீ மட்டும் படிக்கும்போதே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலாம், ஏன் நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணக்கூடாதான்னு கேட்டான். பக்கத்தில் என் அம்மா என்னை பார்த்து, நீ இவ்வளோ சுயநலமாக இருக்கக்கூடாதுமா, பொம்பளை புள்ள நீயே படிக்கும்போது காதலிக்கலாம், ஆம்பளை புள்ள அவன் படிக்கும்போது காதலிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. நான் என் அம்மாவை பார்த்து, நான் காதலிக்கிறது தப்புன்னு சொல்லலையம்மா, இப்போ இவன் எந்த வேலைக்கும் போல, சம்பாதிக்கல, எப்படி கல்யாணம் பண்ணிட்டு குடும்பத்தை அவனால் சமாளிக்க முடியும்னு கேட்டேன். அதுக்கு என் பாட்டி உடனே தலையிட்டு, அவன் என்ன இப்படியே இருந்துட போகிறான், கொஞ்ச நாள் அரியர் கிளியர் பண்ணிட்டு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிக்க போகிறான், நீ அதை பற்றி யோசிக்க தேவையில்ல அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து என் அம்மா, உனக்கு நானும் உன் தம்பியும் உன் கட்டுப்பாட்டிலே இருக்கணுன்ற நினைப்பு அதானே, நாங்களாம் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது அப்படி தானே, ஏன் இவ்வளோ சுயநலமாக கண்ட்ரோலிங்காக இருக்கான்னு கேட்டாங்க. எனக்கு வானம் இடிஞ்சு என் தலை மேலே விழுற மாதிரி இருந்தது. நான் இந்த குடும்பத்துக்கு நல்லது தானே பண்ணியிருக்கேன், எந்த தப்பும் பண்ணதில்லையே, என்னோட பதினேழாவது வயசுலேருந்து உழைச்சி இந்த குடும்பத்துக்கு கொட்டியிருக்கேன், எதுக்கு இவங்க எல்லாருக்கும் என் மேலே இவ்வளோ வன்மம் இருக்குன்னு எனக்கு புரியல. அப்புறம் தான் புரிஞ்சுது, இவங்க யாரும் இன்னைய நாள் வரைக்கும் என்ன இந்த வீட்டோட பொண்ணாக பார்க்கல, சம்பாரிச்சு போடுற ஒரு மிஷினாக தான் பார்த்துருக்காங்கன்னுட்டு. நான் எதுவுமே பேசலை. நேராக என் குழந்தைய தூக்கிக்கிட்டு பொருளை பேக் பண்ணிவிட்டு என் கணவர் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். நான் ஒரு கை குழந்தையோட எந்திரிச்சு தனியாக கிளம்பி போகிறேன். என் அம்மாவோ பாட்டியோ தம்பியோ என்னை தடுத்து நிறுத்தக்கூட முயற்சி பண்ணலை. என் அம்மாவும் பாட்டியும் சேர்ந்து என் தம்பிக்கு தடபுடலாக கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணத்துக்கு என்னையும் என் கணவர் வீட்டாரையும் யாரையுமே கூப்பிடல. கல்யாணத்துக்கு வந்த எல்லார்கிட்டையும் என்னை பற்றி தப்பாக பேச ஆரம்பித்தாங்க. இது மாதிரி நான் ரொம்ப கண்ட்ரோலிங்காக இருக்கேன், என் தம்பி ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணுறதை பார்த்து நான் ரொம்ப பொறாமப்படுறேன், அதனால் நான் கல்யாணத்துக்கு வரலன்னு சொல்லியிருக்காங்க. என் உறவினர்கள் நிறைய பேர் எனக்கு ஃபோன் அடித்து விசாரிக்க ஆரம்பித்தாங்க. பலர் நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டாங்க, பலர் என் சைடு நியாயத்தை புரிஞ்சிக்கல, நான் ரொம்ப பொறாமப்படுறேன்னு அவங்களும் நினச்சிக்கிட்டாங்க. இதனால் நான் அளவுக்கு அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளானேன். என் தம்பி கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதம் ஆச்சு. எனக்கு என் அம்மா கால் பண்ணாங்க. கால் பண்ண முத வார்த்தையே, ஏன் இன்னும் வாடகை கட்டலையா அப்படின்னு கேட்டாங்க.
அதுக்கு நான் என் கணவர் வீடு சொந்த வீடு, நாங்கள் வாடகை கொடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது, ஏன் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன். அதுக்கு அவங்க நான் உன் கணவர் வீட்டை பற்றி பேசலை, நம்ம வாடகை வீட்டை பற்றி பேசுகிறேன்னு சொன்னாங்க. நம்ம வீடா, எது அது நம்ம வீடு அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே ஃபோனை கட் பண்ணிட்டேன். சிலர் எந்த உழைப்பும் போடாமல் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் உரிமையானதுன்னு அவங்களாவே நினச்சிப்பாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு பேர் என்டைட்டில்டு பீப்புள். அந்த வார்த்தைக்கு உருவம் கொடுக்கணும்னா என் அம்மாவையும் தம்பியையும் உருவமாக கொடுக்கலாம். நான் இது நாள் வரைக்கும் என் அம்மா வீட்டோட மல்லிகை, வாடகை, கேபிள், காய்கறி, பால், இது இல்லாத அம்மா பாட்டியோட கை செலவுக்கு கொஞ்சம், தம்பியோட பாக்கெட் மணிக்கு கொஞ்சம், இதெல்லாம் ஜிபேல கரெக்டாக மாதம் மாதம் அனுப்பிச்சிட்டு இருந்தேன். நான் கோச்சிட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் என் தம்பிக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் இது எல்லாத்தையும் கரெக்டாக அனுப்பிச்சிட்டு இருந்தேன். என் குடும்பத்து மேலே அவ்வளோ பாசம் வச்சிருந்தேன். ஆனால் என்னைக்கு என் தம்பி பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணுறதை பார்த்து நான் பொறாமப்படுறேன்னு என் சொந்தக்காரங்க எல்லார்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சாங்களோ அதுக்கப்புறம் என்னால் அவங்கள மன்னிக்கவே முடியல. நான் பாசக்காரி தான், முட்டாள் இல்லை. என் அம்மா, என் பாட்டி, என் தம்பி எல்லாரும் மாற்றி மாற்றி கால் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்படி நீ இவ்வளோ சுயநலமாக இருக்கலாம், எப்படி உன் குடும்பத்தை நீ கைவிடலாம், இதெல்லாம் மாற்றி மாற்றி கேட்க ஆரம்பிச்சாங்க. இது எதுக்குமே நான் மசியல. அடுத்தது என் அம்மாவோட அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி எல்லாரும் கால் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவங்க எல்லார்கிட்டையும் என் அம்மா நான் ரொம்ப சுயநலமாக என் குடும்பத்தை அப்படியே நடு ரோட்டில் கைவிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதிருக்காங்க. எல்லாரும் எனக்கு கால் பண்ணாங்க. ஒவ்வொருத்தவங்கிட்டையும் என் நிலைமையை பொறுமையாக எடுத்து சொன்னேன். கிட்டத்தட்ட எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. எங்கள் குடும்ப வாட்ஸ்அப் குரூப்பில் நடந்த எல்லாத்தையுமே ஒரு போஸ்ட்டாக எழுதி அந்த குரூப்பில் போட்டு விட்டேன். அதை பார்த்த என் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. என் அம்மா, தம்பி, பாட்டி எல்லாரையுமே திட்ட ஆரம்பிச்சாங்க. எல்லாரோட வசை சொல்லியும் கேட்க முடியாமல் என் அம்மாவும் தம்பியும் அந்த குரூப் விட்டு வெளியில் வந்தாங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் என் மெசேஜை பார்த்துட்டு என் தூரத்து உறவினர் ஒருத்தர் எனக்கு கால் பண்ணார். நான் என்னென்னு கேட்கும்போது என் பேரை சொல்லி என் அம்மா என் தம்பி கல்யாணத்துக்கோசரம் கடன் வாங்கியிருக்காங்க. அப்போ தான் என் அம்மா என் தம்பிக்கு எப்படி இவ்வளோ தடபுடலாக கல்யாணம் பண்ணாங்கன்னு புரிஞ்சது. நான் உடனே என் அம்மாவுக்கு கால் பண்ணி ஏன் என் பேர் சொல்லி இந்த கடன் வாங்குனீங்க அப்படின்னு கேட்டேன். உடனே என் அம்மா என்கிட்ட கத்த ஆரம்பிச்சாங்க. என்னை சுயநலவாதின்னு திட்டினாங்க. இருக்கிற எல்லா கெட்ட வார்த்தையிலையும் திட்டினாங்க. நான் உன்னை கஷ்டப்பட்டு இதுக்காக வளர்த்தேன் அப்படின்னு கேட்டாங்க. என்னது நீங்கள் வளர்த்தீங்களா? பதினேழு வயசுலேருந்து உங்களையும் உங்கள் பிள்ளையையும் உங்கள் அம்மாவையும் நான் வளர்த்துட்ருக்கேன். கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு பொம்பளை புள்ளையாக இருந்து தனியாக வளர்த்துட்ருக்கேன். என்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி பேசாதீங்க, இதுதான் கடைசி நான் உங்ககிட்ட பேசுறது, இதோட நான் உங்கள் உறவை அறுத்து விட்டுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டேன். உடனே அந்த உறவுக்காரருக்கும் ஃபோன் பண்ணி அந்த பணத்துக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, யார்கிட்ட நீங்கள் கையெழுத்து வாங்கி அந்த பணத்தை கொடுத்தீங்களோ அவங்ககிட்டே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு என் சித்தி எனக்கு ஃபோன் அடிச்சாங்க. அவங்க சொல்லி தான் எனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சது. என் தம்பி கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் வேலைக்கு போகாமல் ஊதாரியாக சுற்றிட்டு இருந்திருக்கான். என் அம்மாவும் பாட்டியும் அவனை கண்டிக்காமல் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் எல்லா உறவினர்களும் அவங்க கிட்டேருந்து உறவை துண்டிச்சிட்டு இருக்காங்க. என் பாட்டி பேரில் கிராமத்தில் ஒரு நிலம் இருந்தது. அது ஆம்பளை புள்ளிக்கு தான் சேரணுன்ட்டு என் தம்பி பேரில் உயில் எழுதி வச்சிருந்தாங்க. என் தம்பி கல்யாணத்துக்கோசரம் வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு வேறு வழி இல்லாமல் அந்த நிலத்தையும் விற்க வேண்டியதாகிட்டு இருக்கு. சின்ன வயசில் அறியாமையினாலையும் என் தம்பி மேலே இருக்கிற ஒரு இன்ஃபாக்சுவேஷன்னாலையும் என் தம்பி பின்னால் வந்த அந்த பொண்ணு அவனோட ஊதாரித்தனத்தை தாங்க முடியாமல் திருப்பியும் அவங்க அம்மா வீட்டுக்கே போயிடுச்சு. வேறு வழியே இல்லாமல் என் தம்பி ஒரு டெலிவரி வேலைக்கு போய் சேர்ந்துருக்கிறான். அதுக்கப்புறமாவது என் அம்மா, பாட்டி, என் தம்பி இந்த குடும்பத்துக்கோசரம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன்னு புரிஞ்சுட்டு இருந்திருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு அக்கறையும் இல்லை. நான் என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அவங்கள பற்றி யோசிக்காமல் அமைதியாகிட்டேன். இது கற்பனை கதை தான். இருந்தாலும் இந்த பொண்ணு பண்ணது சரியா, அவங்க அம்மா, பாட்டி, தம்பி பண்ணது சரியா, இதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.